Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 22.1.2024 28.1.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில கேது பகவான், தனுசுல 3 கிரகங்கள் அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கு. பெரிய விசேஷம். சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர். ரிஷப ராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் பூர்வ நட்சத்திரம் வரலும் போகிறார், அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. என்ன அப்படின்னா 5 கட்டத்தில் கிரகங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. அதாவது கேதுவை தவிர மிச்சம் எல்லாமே 4-5 கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது. நடுவில் இந்த கேப்பும் இல்லாமல் தனுசுலேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம் அந்த 5 கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது. இது கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே அதீதமான செல்வங்கள் இருக்கும், பெரும் வளமை இருக்கக்கூடும். அதை தவிர ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல அவர்கள் தொழில் செய்வார்கள். தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். ஒரு பெரிய ஏற்றத்தில் அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். சரி, இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே துவாதசியில் ஆரம்பிக்கிறது. இந்த வாரத்தில் 22ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி. இது வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா, அதாவது துவாதசி பாரணை பண்ணணும். ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு துவாதசி பாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. சீக்கிரமாகவே சாப்பிடணும்னு சொல்லுவா. அதை தவிர சுண்டக்காய், இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும், அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும். இன்றைக்கி அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது, பிரதோஷமாகவும் இருக்குது. இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேற வருது. திருவாதிரை சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். 25ஆம் தேதி தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர். அன்னைக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த வாட்டி கார்த்தாலேயே அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுவரையிலும் அணையா வழக்காக அணையா நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய விசேஷம். 26ஆம் தேதி வாஸ்து நாள். இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. திதி வாரம் இதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதசி வேறு வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வருது. அந்த உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 22/1/2024 28/1/2024 வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்தில் வரக்கூடும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். மாற்று மதத்தினர் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய 4ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பறையிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமான ஏற்றமான காலம் ஆரம்பிச்சு கொடுத்து, ஏன்னா சனி பகவான் மார்கழி மாதத்தில் மாறினதிலிருந்தே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐடியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தோம்னா மறைந்திருந்த இடத்துலேருந்து பொருள் செல்வம் இடம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்லாம் வச்சுருந்தவங்களுக்கு திடீர் பண வரவு வரும். ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக எல்லா விதத்திலும் ஏற்றமான விஷயங்களாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை உண்டு. எல்லா விஷயத்திலையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகள் மூலியமாக பெரிய கீர்த்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு பார்த்துன்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து இப்பொழுது உச்சம் பெறுறார். 22ஆம் தேதி அன்றைக்கே உச்சம் பெறுறார். இந்த வாரம் 22/1/2024 28/1/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். ஏன்னா 11க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம். அதனால் வந்து எல்லா விதமான லக்கு ஃபேவர் பண்ணும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்புகள், மூதாதையர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 22ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6 மணியிலிருந்து 25ஆம் தேதி கார்த்தால ஒரு 2:30 மணி வரலும் 10ஆம் இடத்துல புத பகவான் போகிறார். 10ஆம் இடத்தில் போகும்பொழுது அவர் வந்து புத பகவானால் பார்க்கப்படுறார். சந்திர பகவான் 10ஆம் இடத்துக்கு போகிறது புத பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனலில் இருக்கவா, ஆடிட்டிங் ப்ரொஃபஷனலில் இருக்கவா, அதை தவிர வந்து இந்த கணக்கு கணிதவியலாளர் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அண்டு இந்த கணக்கு எழுதுகிறவங்க, அது தவிர வந்து இந்த புஸ்தகம், பேப்பர், கவிஞர்கள், எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அச்சு பணியில் இருக்கிறவங்க, பிரிண்டிங், இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கலைத்துறையில் பார்த்தீர்களேனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ணுறவங்க, இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேயே சந்திர பகவான் போகிறார். அது வந்து 25ஆம் தேதி காலை ஒரு 2:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி மதியம் 12:30 மணி வரலும் 11ஆம் இடத்துல போகிறார். 11ஆம் இடத்தில் 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறது அப்படின்றது பெரிய விசேஷம். அதுவும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார், 2ஆம் அதிபதியையும் பார்க்குறார். அதனால் தனகாரகன் தனஸ்தானத்தையும் பார்க்குறார், தனஸ்தான அதிபதியும் பார்க்கறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். எப்போன்னா 27ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 29ஆம் தேதி நைட்டு ஒரு 12 மணி 12:30 மணி, அதாவது 30ஆம் தேதி ஏர்லி மார்னிங் 12:30 மணி வரலும் வந்து அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள். அது தவிர வந்து செலவுகள் பண்ணக்கூடிய காலகட்டத்திலையும் செலவுகள் அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒரு 100 ரூபா செலவாக வேண்டிய இடத்துல வந்து ஒரு 250 ரூபா செலவாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது ராகு கேது ஸ்தலம்னு சொல்லக்கூடிய காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும். ஏன்னா உடல் நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.